யார் அது பேட்டர்னை ஜிக்ஸாக்கா சூப்பரா வரைஞ்சு வச்சிருக்காரு.
மனசு கொஞ்சம் கோளாறு.
ஆனா எப்படியும் ஈஸ்ட் போட்டுக்கு நம்ம போவோம், அது பிரச்சனையே இல்லை, அது உண்மைதான்.
இப்போ பாரு ப்ரோ.
ஏய் ஆனா இது இப்ப சென்டர் பிடிக்கல தனுஷ். இவன் ஸ்பார்க்கு ஃபிளைட் பேராசூட் ஓப்பன் பண்ணி இப்பயே சென்டர் போயிரு.
Marked a location.
போட்டு போட்டு போட்டோம்.
சென்டர் மேக்ஸிமம் இந்த அளவுக்கு ரெண்டு மூணு ஸ்குவாடு நம்ம கூட உரசிட்டே வருது.
இங்கெல்லாம்
சென்டரை மட்டும் பிடிச்சிடலாம். வாங்க, நம்ம தான் ஃபர்ஸ்ட் போறோம். இல்ல ரெண்டு பேர் டியூவல் போயிடுச்சு. அப்படியே விட்டு விட்டு பிடிக்கணும் இல்ல, ஒரே முட்டை அழுத்திட்டோம்னா போகாது இல்ல.
நம்ம கீழே இறங்கிரும்.
ஐயோ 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 ஐயோ, நம்ம எல்லாம் ஒரு சைடு இருந்தா அந்த அஜி மட்டும் ஒரு சைடு ஓடுவான். எங்க இருக்கானே தெரியல பத்தியா.
அஜி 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 வாங்க.
சரி, ஒரு நாக்கு இருக்கிற அதை மட்டும் உசுரை காப்பாத்தல.
இந்த டைம்ல மட்டும் அஜி பேச மாட்டான் பாரு.
அஜி எல்லாமே எல்லா நாக்கையும் அழுத்திடு. லேடி முக்கியம், மைனஸ் ஆகாது. ரீகால்லே எனிமி இருக்கான், ஒருத்தனையும் விடாத அழுத்திடு.
அது கஷ்டம் ஐயா. ஏன் ஒரு நாக்கு ரொம்ப போச்சு மேலே.
முடிஞ்ச வரைக்கும் என்னென்ன கில்லு உனக்கு கன்ஃபார்ம் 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 பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணி. ஏறு பண்ண முடியாது.
மேலே போமா எங்க?
தேர்ட் பார்ட்டி பின்னாடி வந்து அடிச்சிட்டான்.
Spark bro,
எத்தனை நாக்கு எத்தனை கில்லு எல்லா கில்லும் அழுத்தினியா முடிஞ்ச அளவுக்கு?
3 கிலோ ஒரு நாக்கு.
spark bro,
பரவாயில்ல பரவாயில்ல. என்னோட ஒரு நாக்கு வேஸ்டா போச்சு.
ஏ ஸ்பார்க்கு
நான் வேற
எரியுது ஸ்பார்க் ப்ரோ பேசுறது.
கேம் போர்டு காரணம் கிடைக்கல.
என்ன இருக்கு
இங்க M4 இருக்கேன்.
இப்ப ஏதா ப்ரோ?
என்கிட்ட சப்ளைஸ் இருக்கு.
இப்போ? ஓகே.
கொஞ்சம் பேசுறது
ம்.
ரீகால் எவனோ பண்ணணுமா?
மேக் மட்டும் வேணும் எனக்கு.
கஷ்டம், அது எனக்கே வேணும்.
ஆஹா, பிரச்சனை எனக்கு தான் ஐயா. எனக்கு நெட்டு முடிஞ்சு போச்சு.
நெட்.
வருவானா ஒருத்தர்?
அஜி டிபி வேணுமா?
ஆ ஓகே. டிபி இரு மார்க்.
அவன் எங்க? அவன் எம் ஏ அந்த பாட்டு எனக்கு தனுசு. இதுதான் தவறான செயல்.
ரொம்ப நல்லதுக்கு இல்லை.
எனிமி அடிக்கிறதுக்கு நம்ம டீம் இவ்வளோ சின்சியரா போகாது.
அது வாய்ப்பு கம்மி. எங்கடா செல்ஃப் எடுக்கானோ?
செல்ஃபி வீடு ஆட்டே போட்டேன்.
யாருல செல்ஃப் ஆட்டையை போடுது? அஜய் நீயா?
நான் தான், ஆமாம்.
நீயுமா?
இல்லை இல்லை,
எந்த பூனையும் பால் குடிக்கும் மாதிரி உட்காந்துட்டு இருந்தேன் ஆஃப்லைன்ல.
அவன் சரக்கு அடிக்கிறாங்க.
செல்ஃப் எடுன்னு வந்து உடனே வந்து எடுத்தா பத்தியா?
இப்போ தான் தலை ஆட்டையை போட்டேன். வேணுமா?
வேணா வேணா வச்சுக்கோ. ஒரு எம் இது கிடைக்க மாட்டேங்குது.
இங்க இருக்கு வா.
ஸ்கேட்டிங் போட நாசமா போகணும்.
மேல 6x இருக்கு.
வா வா வா. ஸ்பார்க்கு ஸ்பார்க்கு அதை எடுத்துக்கோ ஸ்பார்க்கு, நான் வாங்கிக்கிறேன்.
செல்ஃபர் இருக்கு.
வரேன் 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 வரேன்.
ஏன் எனக்கு ஒரு டோக்கன் மட்டும் யாராட்டி யார்ட்டையாவது இருக்கா? ஒரு டோக்கன்.
4 வச்சுருக்கேன், வேணுமா?
நான் தரேன் நான் தரேன் என்கிட்ட.
நான் தரேன் ப்ரோ.
ஏ அஜய், நீ 4 தான் வச்சிருக்க, நான் 40 வச்சிருக்கேன்.
பரவாயில்லையா?
நான் 39.
ஒரு டோக்கன் போடுங்க ப்ரோ.
ஸ்பார்க்கு கொடுத்துட்டானா வேணுமா வேணாமா?
கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு. இந்த வீட்டுக்குள்ள கிடக்கு. இது 6x.
வர பாவி எடுத்துக்கியா நீ?
என் பேக் ஃபுல்லாயிடுச்சு. ரெண்டாவது லெவல் பேக் தான் வச்சிருக்கேன்.
சரி ஓகே ஓகே.
என்ன சேல்ட் அவுட் மார்க்கு? Oh my God.
Ajith bro அந்த போர்டு பார்த்தா மார்க் வச்சிருக்கேன் ப்ரோ.
ம்.
ஏ ரீகால் எனிமில்ல அடிச்சுக்கிறாங்க.
எனிமி எங்க?
இந்த ரீகால் நம்ம ஈஸ்ட் போட் ரீகால்.
அதான்.
அது கிடக்கட்டு வாங்க, அவங்க கிடக்க வாங்க.
அவன் இப்பதான் இறங்கியிருக்கான்னு நினைக்கிறேன். மிசி வச்சு அடிச்சுட்டு இருந்தான்.
M10 வேணுமா?
வேண்டாம் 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 வேண்டாம்.
I got supplies.
வேண்டாம் வேண்டாம், அந்த நாட்கள் முடிஞ்சிருச்சு.
நீங்கள் கேட்டது மட்டும் ஜாமீன்லே இல்லையா?
சரி இங்க வந்தீங்கன்னா ரெண்டு கில்லு கிடைக்கும்ல.
யார் இது புதுசாக இருக்கு?
Awesome.
Bro coins வேணுமா?
Awesome.
வேண்டாம் வேண்டாம் ப்ரோ. ஆ தாங்க ப்ரோ, போர்டு வேணா வாங்கிக்கிறேன்.
போர்டு சேல்ட் அவுட் வாங்க முடியாது.
இந்த வீட்லையா?
இவ சோல்ட் அவுட்டா? சூப்பர்யா.
யாராவது ஒருத்தர் வண்டி மட்டும் இருந்தா எடுத்துட்டு வாங்க. நான் கூப்பிட்டு போறேன் போறேன்.
இந்தா ப்ரோ, இந்தா ப்ரோ.
I got supplies.
இல்ல வேண்டாம் ப்ரோ, வேண்டாம் ப்ரோ, வச்சு ஒன்றும் பண்ண போறது இல்ல.
வண்டி மட்டும் யாராவது வச்சிருக்கீங்களா?
வண்டி இங்கே இருக்குங்க, வாங்க ப்ரோ. போர்டு இருக்குல்ல?
என்ன ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கீங்க?
வண்டி இருக்குது, என்னையும் கூப்பிட்டு போ. ரோடு இல்லைல்ல, அதனால ஓடி வந்துட்டு இல்லைன்னா எதுக்கு நான்
ஐயோ, இங்கே இருக்கு, இங்கே இருக்கு. அபி ப்ரோ அவன் வந்து வாரான் வாரான். ரீகால் பண்ணுறான்.
எங்கிட்டே வரான்?
ரீகால் பண்ணிட்டு இருக்கான்.
ரீகால் பண்றானா? அடியில அவனா? அடியில.
ஐயோ.
ஐயோ ஐயோ, ஏ அஜய் அடிச்சிடல.
வேற ஒருத்தன் இங்கே இருந்து அடிச்சான்.
எங்கே தான் அடிக்கிறான்?
ரீகால் ரீகால். இந்த கமாண்ட் ஒட்டி
வந்துச்சு பாரு. சார் ப்ரோ, அங்கே இன்னொருத்தன்.
இந்த நேரம் ஒருத்தன் வரான். இங்கே இருக்கான்.
நான் ஜோன் போறேன் வாங்க. ஹெல்த் போட முடியல என்னால. சீக்கிரம் முடிச்சுட்டு வந்துருங்க.
ஸ்பார்க் ப்ரோ நீங்கள் தான் முடிஞ்சு.
ஓ இங்கேயும் ஒருத்தன் வந்துட்டான்.
யாராவது வண்டி எடுத்து அப்படியே திருப்பி வரீங்களா யாராவது?
மார்க் பண்ணு.
நீதான். ஏய் தனுஷ், அவனை போய் கூப்பிட்டு வரல, என்கிட்ட ஹீலிங்ஸ் வேற இல்லை. சரி நானே போறேன், நானே போறேன், நானே போறேன், நானே போறேன், நானே போறேன்.
இந்த வரேன் ப்ரோ.
இல்ல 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 இல்ல, வேண்டாம் வேண்டாம், நான் வந்துடுறேன் நான் வந்துடுவேன் நான் வந்துடுவேன் நான் வந்துடுவேன், நீங்க இருங்க.
அதான் பாவி.
இங்க ஒன்னொருத்தன் வரான்.
வா,
எங்க
பின்னாடி ஒருத்தன் வரான்.
என் ஸ்கேட்டிங் போர்டு கிடைக்காம தெரியாது. நான்
யாரு? அஜித் ப்ரோ நீங்க தானா?
ஆமாம் அதில்
போலாம் போலாம்.
நல்ல வேலை.
நீ வாழ போலாம், ஸ்கேட்டிங் போர்டு வரல, அவசரத்துக்கு போவோம்.
ரீகால் கிட்ட எனிமி. ஓ அங்கே போகிறான் பாருங்க. எனிமி எனிமி இங்கே தான்.
அந்த ஷாப்ல வந்து பண்றேன்,
இங்கே போனானுங்க.
எங்க?
ஷாப்ல ஷாப்ல நிப்பாட்டுறேன், ஷாப்ல நிப்பாட்டுறேன்.
இங்கே இருக்கா பாருங்க.
ஏய் ஷாப்ல இனிமியா, ஷாப்லயும் இனிமே ஒரே ஒரு
ஒருத்தன் தான் இருக்கான்.
பின்னாடி, நம்மளுக்கு பின்னாடி ஓடு.
ரெண்டு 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 பேர் இருக்காங்க.
அபி ப்ரோ இதில் ஒரு நாக்கு வச்சுருக்கேன் பாருங்க.
யோ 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 இந்த வீட்டுல ஒரே ஒருத்தர் மாலி போடு தனுஷு, கரெக்டாக அந்த ஜன்னல்ல போடு.
மால் இல்லையா?
சீக்கிரம் போடலாம் வாங்கி. ஐயோ சீக்கிரம் போல. அவன் அந்த கரெக்டா அந்த இந்த இடத்துல நிக்கிறான், சைட்ல அந்த இதுல நிக்கிறான். ஏய் சைடுல நிக்கிறான்ல. ஏய் பைத்தியக்காரா. ஐயோ அட போல.
எந்த சைடுன்னு சொல்லணும் தானே.
நான் என்ன, நாம இவன் எந்த இடத்துல மார்க் பண்ணிருக்கேன் பாத்தியா பாக்கலையா? அஜி ஸ்மோக் போடல. அவன் அந்த சைட்ல அந்த மேல படி ஏறி போனா பின்னாடி கூடி ஒரு இடத்துல போய் போடலாம்.
ஸ்மோக் இல்லை. எந்த சைடு இருக்கான் அபி ப்ரோ?
இன்னொரு கதை ஸ்மோக் போட்டு நீ அங்கேயே இரு, நானே வரேன். அங்கே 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 அவன் அடிச்சிட்டான். ஓப்பன்ல இருக்குல்ல, போல பின்னாடி போல, பின்னாடி போல. இந்த சைட்ல எவனோ இருக்கான்ல. ஓ மாறி மாறி மார்க் பண்ணி தனுசு நான் தான் ஒருத்தர் இருக்கான்னு சொல்றேன்.
என்கிட்ட ஒண்ணுமே இல்லை. என்ன பண்ண சொல்லுங்க.
ஏன்ப்பா பைத்தியக்காரன்.
மாலியில் ஒரே ஒரு நேடிச்சு, அந்த நேடே உள்ள போட்டேன்.
அங்க போறான், அங்க ஒருத்தன் வரான் பாரு, அந்த கல்லுக்கிட்ட கரெக்டா. ரெண்டு பேரு. அஜய் அஜய் இரு, வெயிட் வரேன்.
நாக்கு ஒருத்தன் பார்த்துட்டான். ஒருத்தன் இல்லை, 3 பேர். இந்த நேரம் ஒருத்தன் வந்துட்டான். அந்த மரத்துக்கு பின்னாடி ஒருத்தன் இருக்கான்.
ஏ ஐயோ, ஒரு நாக்கு இங்க பாருங்க.
Spark bro.
இந்த இடத்துல ஒரு நாக்கு, ஒரே ஒருத்தர் இருக்கான். கரெக்டா மார்க் பண்ண இடத்துல வந்து. ஐயோ, ஏ 3 பேர் இருக்காங்க.
ஓகே.